வாழ்க வளமுடன். இன்று PERAMBALUR NERKUNAM அரசு மேல்நிலைப் பள்ளியில் உலக யோகா தின நிகழ்வு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. எம் பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் அனைவரும் முன்னிலையில் என் மாணவ செல்வங்களுக்கு சிறப்பானதொரு யோகா பயிற்சி அளிக்கப்பட்டது. மாணவர்கள் அவர்கள் தங்களது வாழ்வியல் சிந்தனையை மேம்படுத்துவதற்கும், மனதினை ஒருமுகப்படுத்துவதற்கும், கவன சிதறலிருந்து அவர்களை சரிப்படுத்துவதற்கும் இந்த யோகா பயிற்சி அவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும். இதில் முக்கியமான யோக பயிற்சியான தியான பயிற்சி, மூச்சு பயிற்சி, ஏகபாதாசனம் மற்றும் உட்கட்டாசனம் போன்ற மிக முக்கிய பயிற்சிகள் மட்டும் மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அவர்களிடம் தினமும் ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்தவுடன் சிறிது நேரம் தியானம் செய்துவிட்டு படிப்பதினால் உங்களுடைய மனம் ஒருமுகப்படுத்தப்படும், உங்களுடைய சிந்தனைகள் வளம் பெறும் என்று தலைமை ஆசிரியர் அவர்கள் முன்னிலையில் சிறப்பானதொரு அறிவுரை வழங்கப்பட்டது. இந்த நல் வாய்ப்பு கொடுத்த என் பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு பள்ளி தலைமை ஆசிரியருக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மாணவ செல்வங்கள் இந்த பயிற்சியினை தங்கள் வாழ்நாள் தோறும் எடுத்துக்கொண்டு இதனை தான் மட்டும் அல்லாமல் மற்றவர்களுக்கும் இதனை பகிர்ந்து இந்த பயிற்சியினை கற்றுக்கொண்டு வாழ்வில் மென்மேலும் வளம் பெறுமாறு வாழ்த்தி விடைபெறுகிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஜூன் இருபத்தி ஒன்று இந்த உலக யோகா தினம் இன்று மட்டுமல்லாமல் ஒவ்வொரு நாளும் யோகா தினமாக ஒவ்வொருவரும் இதனை செய்து முடிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.